இப்போது அதிகாலையில் எழும்பணுன்னா அதுக்கு நாம் என்னவாக இருக்கணும்னா, நமக்கு நிறைய வேலை செ வேலை இருக்கணும். எதுவுமே இல்லை, அதிகாலையில் எழுந்து சும்மா உட்காந்துருந்து என்ன பண்ணணும்? அதிகாலையில் எழும்பணுன்னா நாம் செய்கிற வேலை நம்ம கண்ணுக்கு தெரியணும். நிறைய வேலைகள் இருந்தால் தான் அதிகாலையில் எழுந்திருக்கிறதுல அர்த்தம் இருக்குது. அதிகாலையில் எழுந்து எழுந்தால் மட்டும் போதுமா? எதுக்கு எழுந்திருக்கணும்? அப்படி அப்படி என்ன அவசியம்? அதிகாலையில் எழுந்து நீ என்ன பண்ண போகிற அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். அப்போது நீ நிறைய வேலைகள் இருக்குது, நான் செய்ய வேண்டிய வேலைகள் எனக்கு நிறைய இருக்குது, அதனால் நான் அதிகாலையில் எழுந்தாக வேண்டும் அப்படிங்கிற ஏதாவது காரணம் இருக்கா? இல்லை, எனக்கு அப்படி ஒன்றும் காரணம் இல்லைங்க, அதிகாலையில் எழுந்து ஒன்றும் நான் செய்ய போகிறதில்ல அப்படின்னா ஒன்றா நீ அதிகாலையில் எழுந்திருக்கவே முடியாது, நீ நினச்சாலே எழுந்திரிக்கவே முடியாது. சரியான காரணம் இருந்தாலாம் காரணம் இருந்தால் தான் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும் யாராலையுமே. நாலு மணிக்கு எந்திரிக்கணுமா? அப்படி நாலு மணி எந்திரிக்கிற அளவுக்கு உனக்கு என்ன வேலை இருக்குது? ஏதாவது வேலை இருக்கணும். சும்மா நான் பெருமைக்காக நான் அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி உட்காந்துருக்கிறதுக்காகலாம் அது எழும்பாது, உடம்பு எழும்பு எழும்பாது. உடம்பு வந்து எழுந்திருக்கணும் அப்படின்னா அதிகாலை என்ன காரணம் நீ சொல்லு, நான் எழுந்திருக்கிறேன். அது உங்ககிட்ட கேட்கும், உங்கள் உடம்பு உங்ககிட்ட கேட்கும். நான் அதிகாலையில் எழுந்திருக்கணுமா? என்ன காரணத்துக்காக நீ அதிகாலையில் எழுந்திருக்கணும்னு சொல்கிற? என்ன செய்ய போகிற அதிகாலையில்? அந்த காரணத்தை சொல்லு, அப்போ தான் நான் எழுந்திருப்பேன், இல்லைன்னா நான் தூங்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடம்பு வந்து எழுந்திருக்கிறதுக்கு மறுத்துரும். அப்போ அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா நாம் நிறைய செய்ய வேண்டிய வேலைகள் நமக்கு நிறைய இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதிகாலையில் எழும்ப முடியும். சும்மாலாம் வந்து எல்லாராலையும் எழும்ப முடியாது. சும்மா பெருமைக்காக வந்து என் நான் வந்து அதிகாலையில் எழுந்திரிச்சிருவேன், அப்புறம் என்ன பண்ணுவேன், உட்காந்து டிவி பார்த்துட்ருப்பேன், இல்லை மொபைல் ஃபோன் பார்த்துட்ருப்பேன் அப்படின்னு சொன்னால் இதுக்காகவா இதுக்காகவெல்லாம் வந்து க எழுந்திருக்கவே முடியாது. அதனால் நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் நமக்கு நிறைய இருக்கணும். நிறைய கண்டுபிடிக்கணும், போய் கண்டுபிடிக்கணும், நாம் என்ன செய்யணும் முதல்ல அதையா தெரிஞ்சுக்கணும். இப்போது ஆம்பளை ஆண்கள்னால் வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. அதனால் அதிகாலையில் எழுந்துச்சு அவர் என்ன பண்ண போகிறாரு? சும்மா தான் இருக்க போகிறாரு. ஆனால் வீட்டில் இருக்குது வேலை, செய்ய வேண்டிய வேலைகள் அவருக்கு நிறைய இருக்குது. அதனால் அவர் செய்ய மாட்டார். நான் எதுக்கு இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்ய மாட்டார். அப்போ அவர் கண்டிப்பாக அதிகாலையில் எழுந்திருக்க எழுந்திருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. இப்படி சோம்பேறியாக இருந்து கடைசியில் வந்து ஏதாவது நோய் வந்த பிறகு அப்புறம் வேறு வழி இல்லாமல் ஏதாவது நடைபயிற்சி அப்படி இப்படி போகிறதுக்காக அவர் அதிகாலையில் எழுந்திருப்பார். அதுக்கப்புறம் அது நடைபயிற்சி போகணும், அது கூட லேட்டாக போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட. அதனால் அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா செய்கிறதுக்கு வேலை. அப்போ இன்றைக்கி மக்கள் வந்து நிறைய பேர் அதிகாலையில் எழும்புறதே கிடையாது அப்படின்னா அவங்களுக்கு செய்கிறதுக்கு வேலை இல்லை, அந்த அளவுக்கு அவங்க பிஸியாக இல்லை. செய்வதற்கு நிறைய நமக்கு தினம் தினம் செய்கிறதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நமக்கு நேரமே பத்தலை, அந்த அளவுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அதனால் அது தெரிய மாட்டேங்குது. அந்த ரூட்டில் இவங்க போகிறதே கிடையாது. இவங்க வந்து இவ இவங்க போகிற ரூட்டை பார்த்திங்கன்னா, இவங்களுடைய வாழ்க்கை பயணம் பார்த்திங்கனாக்கா என்ன வேலை இருக்குது, உண்மை செழுமையே இல்லாது. யாராவது ஒருத்தர் சொன்னால் தான் இவங்க வேலை செய்கிறாங்க. ஏன் வந்து ஆஃபீஸில் போய் ஒரு தொழிற்சாலையில் போய் வேலை பார்க்குறாங்கன்னா, அங்கே போனால் என்ன வேலை செய்யணும்னு அவங்க சொல்லுவாங்க.
அதனால் அவங்க சொல்கிற வேலையை இவங்க செஞ்சுட்டு வராங்க. சொல்கிற வேலையை செஞ்சுட்டு தான் வராங்களே தவிர சுயமாக நாம் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத இவங்களால் கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு தெரியவே தெரியல. பெரும்பாலான மக்கள் சொல்கிற வேலையை செய்கிறதுக்கு அந்தளவுக்கு கற்பனை வளம் வேணும். ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா ஒரு வேலையை கண்டுபிடிக்கணும், நாம் என்ன வேலை செய்யணுங்கிறத கண்டுபிடிக்கணும்னா நமக்கு கற்பனை வளம் வேணும். கற்பனை வளங்கிறது வேணும் மக்களுக்கு வந்து. அது வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த ஆண் சர்வாதிகாரம், அதில் வந்து பெண்கள் வந்து பெண் வீட்டு வேலை எதையுமே பெண்கள் தான் செய்யணும், ஆண்கள் செய்யக்கூடாது. இவங்க ஏற்கனவே இவனுக்கு என்ன வேலை செய்யணும்னு இவனுக்கு தெரிய மாட்டேங்குது. கற்பனை வளம் வர இல்லை. இந்த லட்சம் யாராவது சொன்னால் தான் ஒரு வேலை செய்கிறாரு. அதுக்காக தான் ஒரு க ஒரு கம்பெனிக்கு ஏன் வேலைக்கு போகிறாரு, தொழிற்சாலைக்கு ஏன், அலுவலகத்துக்கு ஏன் போனால் அங்கே மேலதிகாரி சொல்லுவார் நீ என்னென்ன வேலை செய்யணுன்ட்டு. அதை கேட்டு இவர் செய்கிறார். சுயமாக இவருக்கு ஒரு வேலை செய்ய தெரில. இந்த லட்சணத்தில் இவர் வீட்டில் வந்தால் நான் வேலை செய்ய மாட்டேன், இந்த வேலைலாம் நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு சுயமாக ஒரு வேலை செய்கிறதுக்கு ஒரு தடையாக இவரே இவருக்கு இவரே தடையாக இருக்கிறார். சுயமாக சிந்தித்து ஒரு வேலை செய்வதற்கு இவர் இவருக்கு இவரே தடையாக இருக்கிறார். வேலையில் பார்த்திங்கன்னா அவரை இது குறைவு, அதாவது வீட்டு வேலைகளை செய்வதை அசிங்கப்படுறது. இதெல்லாம் சாதாரண வேலை, இதை போய் நான் செய்வேனா, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது இதெல்லாம் நான் செய்வேனா, சமைக்கிறது இதெல்லாம் நான் செய்வேனா, என் தகுதிக்கு நான் வந்து கம்பெனியில் போய் தொழிற்சாலையில் போய் அங்கே போய் அவர் யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க அதை நான் செய்வேன் அப்படிங்கிற அந்த வேலையில் வந்து குறைவு, இழிவு பார்க்குறது, சாதாரண வேலையில் கேவலமாக நினைக்கிறது. அப்புறம் நான் பணம் சம்பாதிக்கிற பணம் த பணத்தை தருகிற வேலையை மட்டும்தான் நான் பார்ப்பேன். பெண்கள்னால் நீங்கள் வந்து அதெல்லாம் எதிர்பார்க்காம சும்மா எனக்கு நீ அடிமையாக இரு. நான் ஆம்பளைன்னா அவன் பணத்தை தருகிற வேலையை மட்டும்தான் அவன் பார்ப்பான். சமைக்கிற வேலையில் பணம் வர்றது கிடையாது. ஒரு துணி துவைக்கிற வேலையில் பணம் கிடைக்காது. வீட்டில் உள்ள துணியை துவைக்கிறதுனால பணம் கிடைக்கிறது இல்லை. அதனால் அந்த வேலையெல்லாம் ஆண் பார்க்க மாட்டான். அவனுக்கு பணம் பணம் சம்பாதிக்கணும். அதுதான் பெண்களுக்கு பணத்தை சம்பாதிக்கணுங்கிற நோக்கம் இல்லாமல் ஒரு ஏமாளியாக அவனுக்கு அந்த மாதிரி பணத்தை சம்பாதிக்கிற ஆண்களுக்கு அடிமையாக இருக்கிறார். அதுவும் ஒரு வகையான ஒரு பணத்தை பணம் பணத்தை எதிர்பார்க்குற ஒரு முறை தான். ஒன்று பணத்தை சம்பாதிக்கணும், இல்லைன்னா பணத்தை சம்பாதிக்கிறவங்களுக்கு அடிமையாக இருக்கணும். அது ரெண்டுமே பணத்தை தான் தரும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுடைய வாழ்க்கை முறை அப்படியாக இருக்கிறது. ஆண்களுடைய வாழ்க்கை முறை எப்படியா இருக்குது? அது வந்து நீ காலையில் எழுந்திருக்கணும்னா உனக்கு வந்து கற்பனை வளம் வேணும். நீ என்ன வேலை செய்யலாம், இன்றைக்கி நம்ம என்ன வேலை செய்யலாம், நாம் செய்ய வேண்டிய வேலையை நம்ம கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய வேலை, நம்ம செய்யாமல் இருக்கிறோம், இந்த வேலையெல்லாம் நம்ம கண்டிப்பாக அவசியம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் செய்ய வேண்டிய வேலையை கண்டுபிடிக்கணும். பயனுள்ள வேலைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் உடற்பயிற்சி செய்கிற வழக்கம் வேணும். இப்படி நிறைய வீட்டில் உள்ள வேலைகளை வந்து செய்யணும். இது நம்ம செய்ய வேண்டிய, நம்ம ட்ரெஸ்ஸை நம்ம துவைக்கலாம். காலையில் காலையில் எழுந்திரிச்சு நம்ம செய்ய வேண்டிய வேலை, நம்ம ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம துணிகளை துவைக்கலாம், உணவுகளை சமைப்பதற்கு சமைக்கலாம்.
இப்படி நாம் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. அதில் புத்தகம் படிக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அது அதிகாலையில் எழுந்துட்டா எழுந்திருக்கணும்னா எழுந்திருக்க காரணம் தேவை. என்ன செய்ய போகிற, எழுந்து என்ன செய்ய போகிற அப்படிங்கிற ஒரு காரணம். நிறைய பேர் ஏன் எழுந்திருக்காமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி வேலைகள் இல்லை. அதிகாலையில் எழுந்திரிச்சு அவங்க செய்கிற மாதிரி நிறைய வேலைகள் அவர்களுக்கு இல்லை. அவங்க ஒன்றும் பிஸியாக இல்லை. பகலில் எட்டு மணிக்கு ஒரு ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகிறாங்க. சாயந்தரமாக வேலை முடிஞ்சது, வீட்டுக்கு வந்தால் டிவி தான் பார்க்குறாங்க. பெரும்பாலும் வேலை தொழில் ஒரு தொழில் செய்கிறாங்க. அந்த தொழில் முடிஞ்சால் அதுக்கப்புறம் அவங்க சும்மா தான் இருக்காங்க. இப்போ என்ன வேலை செய்கிறேன்னு அவங்களுக்கு தெரில, அதுக்கப்புறம் என்ன செய்கிறதுன்னு தெரில. தொழிற்சாலைக்கு போனாக்கா அங்கே அல்லது அலுவலகத்துக்கு போனால் அவங்க செய்கிற வேலையை இன்னொருத்தர் சொல்லி தான் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் என்ன வேலை செய்யணுங்கிறதே அவங்களுக்கு தெரியாத நிலையில் அதிகாலையில் இவங்க எழுந்திரிச்சு என்ன தான் பண்ண போகிறாங்க? அப்போது அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா நாம் என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும், நமக்கு நிறைய வேலைகள் தயாராக இருக்கணும். நம்முடைய வேலைகளை நாம் கண்டுபிடிக்கணும். நாம் செய்கிற வேலைகள் என்னெல்லாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நாம் செய்கிற வேலையே நாம் செய்யாமல் இருந்தோம்னா அதிகாலையில் எழுந்திரிச்சு நாம் என்ன தான் செய்ய முடியும்? நாம் செய்கிற வேலைங்கிறது நம்முடைய ஆடைகளை நாம் துவைக்கணும், நம்முடைய உணவை நாம் சமைக்கணும், நம்முடைய இருப்பிடத்தை நாம் தூய்மையாக வச்சுக்கணும். இதெல்லாம் நாம் செய்ய வேண்டிய வேலை. அதுவே உனக்கு தெரியலை அப்படின்னா அதனை அப்புறம் நீ வந்து வேறு என்ன வேலைகளை நீ புதுசாக கண்டுபிடிச்சிட போகிற? அதனால தான் நிறைய மக்கள் ஏன் அதிகாலையில் ஆறு மணி வரைக்கும் தூங்குறாங்க, நாலு மணிக்கே ஏன் எழுந்திருக்க மாட்டேங்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேலை செய்கிறதுனே தெரில. அவங்க செய்கிற வேலை, ஒரு வேலைக்கு போனால் கூட யாரோ சொல்லி தான் அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க. அதனால தான் வேலைக்கே இந்த கம்பெனிகளுக்கெல்லாம் ஏன் வேலைக்கு போகிறாங்கன்னா சுயமாக வேலை செய்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரில. அந்த கம்பெனியில் வேலை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருந்தாங்கன்னா சும்மா தான் இருப்பாங்க. யாராவது சொன்னால் தான் அவங்களுக்கு வேலை. அதுக்காக தான் அந்த கம்பெனிலே போய் வேலை பார்க்குறாங்க. யாராவது சொல்லணும் அவங்களுக்கு, நீ இந்த வேலை செய், இந்த வேலை செய்யின்ட்டு. சுயமாக தனது வேலைகளை கண்டுபிடிக்கிற திறன் வந்து அவர்களுக்கு இல்லாததால் தான் நிறைய பேர் தொழிலாளியாகவே இருக்காங்க, முதலாளியாக இருக்கிறது இல்லை. முதலாளிகளுக்கு வந்து முதலாளிகள் வேலைகளை கண்டுபிடிக்கிறார்கள். தொழிலாளிகளுக்கு தான் என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதை முதலாளி என்பவர் சொல்ல வேண்டும். அதற்காக முதலாளியை சார்ந்திருக்காங்க, பணத்துக்காக மட்டும் கிடையாது. இந்த தொழிலாளிகளுக்கு வந்து நான் இன்றைக்கி என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத யாராவது ஒருத்தர் சொல்லணும், அப்போ தான் நான் செய்வேன், இல்லைன்னா எனக்கு செய்ய தெரியாது அப்படிங்கிற லெவலில் தான் வந்து தொழிலாளிகள் இருக்காங்க. முதலாளிகள் வந்து வேலைகளை கண்டுபிடிப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர் வேலை முதலாளிகள் நிறைய நேரம் வேலை பார்க்குறாங்க. காரணம், நிறைய நேரம் அவர்களுக்கு அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். தொழிலாளிகளுக்கு வந்து அவர்களுக்கு இவ்வளோ நேரம் தான் எனக்கு வேலை செய்ய தெரியும், அதுக்கு மேலே எனக்கு நான் என்ன வேலை செய்கிறேன்னு எனக்கு தெரில அப்படின்ற மாதிரி தான். அப்போது காலையில் எழுந்திரிக்கணும்னா நாம் நிறைய வேலைகளை செய்ய செய்வதற்கு நமக்கு நிறைய வேலை தயாராக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து காலையிலே எழுந்திருக்க முடியும். அதுக்கு கற்பனை வளம் தேவை. நாம் செய்ய வேண்டிய வேலைகளை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து கற்பனை வளம் தேவை.
ஒரு சுய சுய முயற்சி இதெல்லாம் தேவை. ஒரு துணிச்சல் தேவை. துணிச்சல் இருந்தால் தான் நாம் வந்து யாரும் சொன்னால் தான் நான் ஒரு வேலை செய்வேன் அப்படிங்கிற நிலைமையை தாண்டி நாமளே நாம் செய்ய வேண்டிய வேலைகளை ஒரு சுய தொழில் பண்ணுறதுக்கெலாம் ஒரு துணிச்சல் தேவை. சுயமாகவே கண்டுபிடிக்கிறாங்க அவர்கள் என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதை அவர்களே கண்டுபிடிக்கிறார்கள். சுய தொழில் இல்லாமல் ஒரு கம்பெனியில் போய் ஒருத்தர் வேலை பார்க்குறாருன்னா அவர் செய்ய வேண்டிய வேலையை அந்த முதலாளி சொல்லுவார். நீ இந்தந்த வேலையை செய்யணும், இதுக்கப்புறம் இதை செய், இதை முடிச்சிட்டியா அப்புறம் அதை செய் அப்படின்னு சொன்னோன்னா அதை போய் இவர் செய்வார். ஒரு சுய தொழிலுங்கிறது என்னென்னா இவரே எல்லா வேலையும் கண்டுபிடிக்கிறார். நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவரே கண்டுபிடிக்கிறார். அப்போ சுய தொழிலுங்கிறது வந்து ஒரு துணிச்சல், ஒரு கற்பனை வளம் நிறைந்தது. சுயமாக ஒருத்தர் தொழில் செய்கிறார் அப்படின்னா ங்கிறது ஒரு கற்பனை வளம். அதனால் நாம் என்ன அப்போ அப்படிப்பட்டவங்க சுயதொழில் செய்கிறவங்க ரொம்ப நேரம் தூங்க மாட்டாங்க, காலையில் எழுந்திரிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க செய்ய வேண்டிய வேலை அவங்களுக்கு தெரியும், நிறைய வேலைகள் இருக்கும். இவ்வளோ வேலைகளை வச்சுட்டு அவங்க எப்படி காலை அப்போ காலையிலே எழுந்திரிச்சாதான் அந்த வேலைகள்லாம் அவங்க செய்ய முடியும். அதிகாலையில் எழுந்திரிச்சாதான் அவங்க அந்த வேலையை செய்ய முடியும். சும்மா த யாராவது இந்த மாதிரி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்களா அவங்க தான் லேட்டாக எழுந்திருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கற்பனை வளம் குறைவாக இருக்கும். எப்போவுமே மற்றவங்க சொல்லியே அவங்க வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அவங்க என்ன வேலை செய்யணுங்கிறத மற்றவங்க சொன்னால் தான் இவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியே பழக்கப்பட்டவங்க தான் லேட்டாக எழுந்திருப்பாங்க. சீக்கிரமாக எழுந்திருக்கவங்க யார் அப்படின்னா, அதிகாலையில் எழுந்திருக்கவங்க யாருன்னா அவங்க செய்கிற வேலையை வந்து சுயதொழில் செய்கிறவர்களாக இருப்பார். சுயமாகவே தொழில் செய்கிறவர்களாக அவர்கள் தான் அதிகாலையில் எழுந்திருப்பார்கள். நல்லா கவனித்து பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது. அலுவலக நேரம் இதுதான், அலுவலக நேரம் ஒம்பது டு அஞ்சு இதுதான், காலை ஒன்பது மாலை ஐந்து இதுதான் அலுவ அப்படியெல்லாம் கிடையாது. இந்த சுயதொழில் செய்கிறவங்களுக்கு தூங்குகிற நேரம் தவிர மற்ற நேரம் அனைவரும் அனைத்தும் அலுவ அலுவலக நேரமாக தான் பார்ப்பாங்க. அவங்க செய்கிற வேலை அத்தனை அவ்வளோ இருக்கும். அதனால் எப்போவுமே அவங்க அதிகாலையில் எழுந்தால் தான் அவங்களால அவங்களுக்கு உள்ள வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க முடியும். அதனால் அதிகாலையிலே எழுந்திருக்கணும்னா சுயதொழில் பண்ணணும் அப்படிங்கிறது கூட ஒரு சரியான ஒரு வாதம் தான். இல்லை நீ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு என்னால் அதிகாலையில் எழுந்திருக்க முடியாதா? எழுந்திருக்கலாம். கம்பெனி வேலைகளையே இழுத்து போட்டு செய்யணும், அதையே செய்யணும். இல்லை அவங்க வந்து கம்பெனி வேலை தவிர வீட்டில் தனியாக ஒரு வேலை பார்ப்பாங்க, வீட்டிலிருந்து செய்யக்கூடிய வேலைகள், இப்படியெல்லாம் நம்ம உருவாக்கிக்கணும். நம்ம அதிகாலையில் வேலை செய் அதிகாலையில் எழுந்திருக்கணும், நாலு மணிக்கு எழுந்திரிக்கணும்னா நம்ம அலுவலக நேரம் போ அலுவலக நேரத்தில் அலுவலகத்தில் உழைங்க. வீட்டுக்கு வந்தீங்கன்னா வீட்டில் வந்து ஏதாவது நீங்கள் பயனுள்ள வேலைகளை நீங்கள் கண்டுபிடிக்கணும். வீட்லேயும் நீங்கள் பிஸியாக இருக்கணும். வீட்டுக்கு வந்த பிறகு நீங்கள் பிஸியாக இருக்கிற மாதிரி ஒரு வேலையை கண்டுபிடிங்க. அப்போ தான் அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு உங்களுக்கு சரியான காரணம் கிடைக்கும். இல்லைன்னா அதிகாலையில் உங்கள் உடம்பு எழுந்திருக்கவே எழுந்திருக்காது. அடப்போடா நான் எதுக்கு எந்திரிக்கணும், என்ன வேலை இருக்குது இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடம்பே கேள்வி கேட்கும். அதனால் நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்தா கூட வீட்டுக்கு வந்த பிறகு சும்மா உட்காந்து டிவி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதிகாலையில் எழுந்திருக்கவே முடியாது.
அதனால் வீட்டுக்கு வந்த பிறகும் பயனுள்ள வேலைகளை செய்ய பழகணும். உடற்பயிற்சி செய்யலாம், நடைபயிற்சி செய்யலாம், அல்லது வேறு ஏதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். இப்படியெல்லாம் ஈடுபட்டிங்கன்னா அதிகாலை உங்களுக்கு வீட்டுக்கு வந்த பிறகும் செய்வதற்கு நிறைய வேலைகள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது, கடமைகள் இருக்குது. அப்படிங்கும்போது வேறு வழியே இல்லாமல் அதிகாலையில் எழுந்திருத்தால்தான் இது எல்லாம் செய்ய முடியும் என்கிற நிர்பந்தம் கட்டாயம் ஏற்படும். அதனால் அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு ஒரு கட்டாயத்தை உருவாக்கணும், ஒரு நிர்பந்தத்தை, நெருக்கடியை ஏற்படுத்தணும். அப்போ தான் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். நிறைய நம்ம பிஸியாக இருக்க பழகணும். பிஸியாக நல்லா பயனுள்ள வேலைகளை நம்ம சேர்த்துக்கிட்டே வரணும். பயனுள்ள செயல்களை கண்டுபிடிக்கணும், உருவாக்கணும். இந்த நேரத்தில் நம்ம இதை பண்ணலாமே, அதுக்கு பழக்கப்படுத்தணும். ஐயோ அதெல்லாம் பண்ணால் நம்ம நைட்டு டிவி பார்க்க முடியாது, சீரியல் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீரியல் பார்த்தா இப்போ என்ன ஆகுது, கொஞ்ச நேரம் பார்த்தா போதும், டிவி மொபைல்லாம் கொஞ்ச நேரம் பார்த்தா போதும், மீதி உள்ள நேரத்தை பயனுள்ளதாக மாற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாமளே வேலைகளை உருவாக்கி அதற்கு நம்ம பழகணும். பழக்கப்படுத்தி அதிலேருந்து நன்மை நன்மைகளை பெறணும். பரவாயில்ல, நம்ம இந்த மாதிரி வேலை ஆஃபீஸுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு இதெல்லாம் செய்கிறதுனால தான் நமக்கு கூடுதலாக கொஞ்சம் வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதோட நன்மைகளை உணரும்போது அப்போ இன்னும் நம்ம நிறைய வேலைகளை வீட்டுக்கு வந்த பிறகு நிறைய வேலைகளை உருவாக்கிக்கணும். உருவாக்கிக்கிட்டாக்கா வேறு வழியே இல்லாமல் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு தான் ஆகணும். அந்த அளவுக்கு நமக்கு வேலைகளை அதிகப்படுத்திடணும். நம்ம எப்பவும் பிஸியாக வேறு வழியே இல்லை, வீட்டு நம்மளால் வந்து நாலு மணிக்கு எந்திரிச்சு தான் ஆகணும். எந்திரிச்சா தான் நமக்கு இருக்கிற வேலைகளை நாம் செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த நெருக்கடியை நம்ம உருவாக்கணும். கட்டாயத்தை, நிர்பந்தத்தை ஏற்படுத்தணும். அப்போ தான் நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கிறது இயல்பாக மாறும். இல்லைன்னா செயற்கையாக தான். நம்ம செய்கிறதுக்கு எந்த வேலையுமே இல்லை, காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ண போகிறோம்? அப்போ செய்கிறதுக்கு நமக்கு நிறைய வேலை இருக்கணும். அப்போ தான் நம்ம காலையில் எழுந்திருப்போம், அதிகாலையில் எழுந்திருப்போம். அதுதான் வந்து உண்மையான ஒரு அடிப்படையான ஒரு. அப்போது அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா அதுக்காக நம்ம எவ்வளோ எவ்வளோ கடமைகளை செய்ய வேண்டியிருக்கு பாருங்கள். அதிகாலையில் எழுந்திரு எழுந்திரு எழுந்திருக்கிறது மட்டும் கிடையாது, எழுந்திருந்தா நீ என்ன வேலை செய்ய போகிற, அப்போ அவ்வளோ வேலைகளை நீ உருவாக்கணும் படிப்படியாக. இப்போ நீ நீ அதிகாலையில் எழுந்திருக்கணும்னு நினைக்கிறியா? அப்போ நீ டைரெக்டாக அதிகாலையில் எழுந்திருக்காத. நீ உன் வாழ்க்கையில் நிறைய வேலைகள் செய்வதற்கு தயாராக இருக்கிறதா? நீ என்னென்ன செய்கிற? பிஸியாக இருக்கியா? நிறைய வேலைகள் உனக்காக இருக்கிறதா நீ செய்வதற்கு? அப்படி எதுவும் இல்லைங்க, நான் வேலைக்கு ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்தால் வீட்டில் வந்து டிவி தான் பார்ப்பேன். கண்டிப்பாக உன்னால் எழுந்திருக்கவே முடியாது அதிகாலையில். அப்போ அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா நீ ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்த பிறகு விடுமுறை தினங்கள் கூட நீ ஏதாவது பயனுள்ள வேலைகளை செஞ்சிட்டே இருக்கணும். பயனுள்ள வேலைகளின் எண்ணிக்கை அதிகப்படுத்து. நீ செய்வதற்காக எப்போதும் நிறைய வேலைகள் தயாராக இருப்பது போன்ற ஒரு சூழலை உருவாக்கு. அப்போ தான் வந்து வேறு வழியே இல்லாமல் அதிகாலையில் எழுந்திருப்ப. சும்மா பெருமைக்காகலாம் அதிகாலையில் எழுந்திருக்கக்கூடாது, எழுந்திருக்கவும் முடியாது, உடம்பு அதுக்கு ஒத்துழைக்காது. அதனால் நிறைய வேலைகள் தயாராக இருக்கணும் நீ செய்வதற்கு. அதிகாலையில் எழுந்திருந்தால் தான் என்னுடைய நிறைய வேலைகளை நான் செய்ய முடியும், இல்லைன்னா என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை, கட்டாயத்தை ஏற்படுத்து. அப்போ தான் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய அடிப்படை கடமைகள் இது. இதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும், இல்லைன்னா முடியாது.